ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் இல்லத்திற்கு வழி தந்திருக்கிறார் மனைவி மற்றும் விசாரணை நடத்தவும் ஒட்டம் பெற்றாலும் விலங்கே போலீஸ் வந்து கேக்கறேன் போலீஸ் வந்து கேக்கறேன் இங்க இங்க போலீஸ் உன பின்னாடி வா சுண்ட சுந்து போலீஸ் மேலே போyle நான் வந்து இடு இடு போலீஸ் கிட்ட கேக்கறாங்க நீ சொல்லுடா 나나나 나디 எது பண்றானே அத்தியில வரடா வில வில என்ன எக்சர்சைஸ் பண்ணு நீ யூஸ் பண்ணுடா நீ

பாது துப்பாக்கியை விடக் கூடும் துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள் இந்த துப்பாக்கி காவலாளி காவலாளர் துப்பாக்கி

இரண்டு விதமா பிரிச்சுக்கலாங்கன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கை அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை அந்த வீட்டுல ஒட்டினது அந்த அந்த சம்மன்ஸ் ஒட்டினது அதெல்லாம் வந்து நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல ஏன்னா ஒரு ஒரு புகார் வந்திருக்கு காவல்துறை விசாரிக்கணும் புகார் வந்திருக்கு சீமான் அவர்கள் ஒத்துழைக்கணும் அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா புகார் வந்திருக்கு விசாரித்த பிறகு சார்ஜ் ஷீட் போடணும் அதெல்லாம் அதெல்லாம் காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கு ஆனா நான் ஒரு சம்மனை ஒட்டினேன் சம்மனை யாரோ ஒருத்தர் கிழிச்சாங்க அதனால் அவரை நான் தூக்கிட்டு போனேன் அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க என்ன போலீஸ் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் எனக்கு அது ஏதோ ஒரு இடத்துல தமிழகத்தினுடைய காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற ஐயம் எனக்கு ஏற்பட்டுச்சு ஏன்னா சம்மனை பொறுத்தவரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க பல பேர் பல கருத்துக்கள் சொல்றாங்க சம்மன்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு கோர்ட்டோ யாராவது நான் விசாரிக்கணும் அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு நான் கேதர் பண்ணணும் அப்படின்னா சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க நீங்கள் நானும் தொடர்ச்சியாக அந்த சம்மனுக்கு போகல முதல் சம்மன் கொடுப்பாங்க போகல ரெண்டாவது சம்மன் கொடுப்பாங்க போகலைன்னா அது கோர்ட் மூலமாக வாரண்டாக மாறும் அது பிடி வாரண்டாக மாறும் அப்போ கண்டிப்பாக போடும் இன்னைக்கு சம்மன்ஸ் எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா எந்த விதத்திலும் அனுப்பலாம் இமெயில் அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் சீமான் அவர்களை போன்ற அரசியல் தலைவர்கள் எங்க இருந்தாலும் அந்த லோக்கல் கான்ஸ்டபிள் மூலமா மேடைக்கு வந்து சர்வ் பண்ணலாம் அவர் கிருஷ்ணகிரி தர்மபுரி பக்கத்தில் இருக்காருனா அங்க போய் சர்வ் பண்ணலாம் வீட்டு வாசல்ல சர்வ் பண்றது எனக்கு புரியலீங்கன்னா வீட்டுக்குள்ள போய் சீமான் அவர்கள் மனைவி கையில் அந்த சம்மனை கொடுக்கலாம் அதுதான் முறை வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்க அவங்க கையில் சம்மனை கொடுத்து கையெழுத்து வாங்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க நான் சம்மன் கொடுத்துட்டேன் நான் சம்மன் கொடுத்த பிறகு அவன் தப்பிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அது வாரண்ட்டாக மாறும் இதில் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா கேட்டில் ஒட்டுறது கேட்டில் யார்ட்டு ஒட்டுவாங்கன்னாங்க ப்ரொக்ளைம்டு அஃபண்ட் மேலே தான் கேட்டில் ஒட்டுவாங்க அதாவது தேடப்படக்கூடிய குற்றவாளி கேட்டில் ஒட்டுவாங்க நான் பார்த்துருக்கேன் கோர்ட்டு வந்து ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க அவங்கள வீட்டு வாசல் ஒட்டுவாங்க பி ஒன் சொல்லுவாங்க ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் ஒரு சீமான் வீட்டு வாசல்ல ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து சரி ஒட்டியாச்சு அதை கிழிச்சிட்டாங்க எப்ப ஆட் பண்ணணும்னா அடுத்த நாள் சீமான் அவர்கள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா நான் வீட்டுக்கு வந்தேன் நான் சம்மன் ஒட்டிட்டேன் காலைல பதினோரு மணிக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன் நீ சம்மனை கிழிச்சே என்னமோ பண்ணிட்டு அப்ப கிழிச்சாளுக்கு தெரியும் பதினோரு மணின்னு அப்ப நீ சீமான் அவர்கள்ட்டயோ அவங்க துணவியாருக்கோ அவங்க நண்பர்களுக்கோ சொல்லியிருக்கணும் அடுத்த நாள் பதினோரு மணிக்கு வரல அதனால எனக்கு காவல்துறை நடந்து கொண்ட விதம் பத்திரிகையாளர்கள்ட்ட காவல்துறை நடந்து கொண்ட விதம் ஏன்னா யாரோ ஒருத்தர் அந்த பாதுகாவலர் கண் எடுக்கிறாங்க அந்த பத்திரிகை அன்பர்கள் நீங்களும் படம் பிடிக்க போறீங்க அங்கெல்லாம் தேவையில்லாத பல விஷயங்கள் அதனால் தமிழகத்தினுடைய டிஜிபி முதலமைச்சர் அவர்கள் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா ஆதாரப்பூர்வமா அதை எடுத்துக்கங்க அவரும் தனி மனிதன் தான் விசாரணை பண்ணணுமா அவருக்கு எந்த எக்ஸம்ஷன் கிடையாது அவரு விசாரணைக்கு போகணும் எல்லாம் ஓகே நடந்து கொண்ட விதம் எனக்கு ஏற்புடையதா இல்லீங்கன்னா சாமானிய மனிதனுக்கும் இது நடந்தால் என்ன ஆகும்